முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்று சொல்லக்கூடிய ஐந்து வகை நிலங்கள் இருந்தாலும் குறிஞ்சி நிலத்திலே வெள்ளி மலை சாரலிலே முருகனுக்காக செந்தனையும் நம்மளது உணவிற்காக தனம் தினை விதைக்கப்பட்டுள்ளதாம். திணைகளுக்கும் சேதாரமின்றி பறவைகளுக்கும் சேதாரமின்றி கையில் கவல் கொண்டு வானம்பாடி வரக்கூடிய பட்சிகள் எல்லாம் வானம்பாடி விளக்கிறது. அப்பா,
கதைக்கு அப்பா வரலனாலும் நான் அப்பா மாதிரி நினைத்து நான் சொல்கிறேன்.
எதற்காக அழைத்தீர்கள்?
நான் சொல்கிறேன், ஏன் காவலுக்கு போக வேண்டாமா?
ஏன் காவலுக்கு நான் போக வேண்டும்?
போக வேண்டும் என்ற கட்டளைக்கு எதிர்த்து பேசுறியா நீ? அப்பாவை எதிர்த்து பேசலாமா?
அவனுக்கெல்லாம் இந்த நிலைமை.
தாயை சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சந்திக்க மந்திரம் இல்லை என்ற வாக்கியத்தை பயன்படுத்தி விடுதல் காவல் செல்ல வேண்டும். கண்ணு கட்டுமாக காவலை பார்க்க வேண்டும். பெற்றவர்கள் பெற்ற கடனை எல்லாம் பிள்ளைகள் தான் அடைக்க வேண்டும் என்று சொன்னாங்க. அதை விட்டு என்னை ஏன் பெற்ற, எனக்காக கடை வாங்க அப்படின்னு சொல்லவே கூடாது. ஏனென்றால் காவலுக்கு செல்ல வேண்டும். அப்பா அப்பா இல்ல, கதைக்குதான் கதைக்குதான் அப்படிதான்.
இந்த கதைக்கு நான் அப்பா.
இந்த தன்னையோடு ஏன் காவல் செல்ல வேண்டும்? வருஷத்தோறும் நாடகம், வள்ளி திருமண நாடகம். அந்த வருடந்தோறும் நமக்கெல்லாம் ஒரு இடத்தையும் கொடுத்து பெருமைப்படுத்தி எங்களையும் இந்த மண்ணில் வரவழைத்து பெருமை அழகு பார்க்கின்ற அந்த கிராம பொதுமக்களுக்கு நன்றி. ஏதோ பெருத்தனால் பிரார்த்தனை நாடகமும் நடத்தும் அன்பு குடும்பத்தார்களுக்கு நன்றி. ஏன்னா போன வருஷம் என்னுடைய பிறந்த நாள் வந்து வந்தோம். ரொம்ப அருமையான ஒரு விசேஷமான நாள். இந்த வட்டம் எனக்காக இந்த ஒரு வாய்ப்பை கொடுத்து எங்களுடைய கலைக்குழுவினருக்கும் இந்த வாய்ப்பினை கொடுத்து அன்பு பிரார்த்தனையாக நடத்தக்கூடிய அன்பு குடும்பத்தார்களுக்கும் இந்த நாடகத்தின் அமைப்பாளரான அன்பு அண்ணன் பொன்னுச்சாமி அண்ணன் அவர்களுக்கும் நன்றி. நன்றி கடந்த வணக்கம். வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டே எல்லாரும் இந்த எத்தனை நாள் இருந்தாலுமே பாருங்களேன், புகுந்த வீட்டில இருந்து பிறந்த வீட்டுக்கு வரையில ஒரு சந்தோஷம் வரும். அந்த மாதிரி தான் நம்மளுக்கு செவல்பட்டி வரும் பொழுது எத்தனை நாள் எங்கேயோ நாடகம் ஆடிக்கிட்டு இருந்தாலும் ஒரு நாளாவது செவல்பட்டிக்கு வந்துடக்கூடாதா அப்படின்னு ஒரு ஏங்கி கொண்டிருக்கும் மனசு. அது போல ஒரு நாளாவது எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்த அன்புள்ளவங்களுக்கும் இங்க குடிக்கொண்டிருக்கிற அந்த முத்துமாரி அம்மனோட அருள் எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும் என்று நன்மையோடு தன்மையோடு சாமியை கும்பிட்டுருங்க. ஏதாவது வேண்டுதல் வச்சுன்னா வச்சுட்டு போங்க, உடனே நடக்கும். சரி, எல்லாரும் தன்மையோட காவல் செல்ல வேண்டும். ஏன் காவலுக்கு போகணும்? என்ன காரணம் தெரியுமா?
என்ன?
எங்க அப்பாவுக்கு ஏழு பேர் ஆண் பிள்ளைகள்.
ஆமா,
ஏழு ஆண் பிள்ளைகள் இருந்தாலும் ஒரு பெண் பிள்ளை வேண்டும் என்று நம்பி தலைவன் அப்பொழுதே அந்த கலியுகத்திலே இந்த கந்த கடவுளை வேண்டிட்டாங்க, பொம்பளை புள்ள வேணும் அப்படின்னு. பெண் குழந்தை கிடைத்து விட்டால் முருகா உனக்காக திணைகள் விதைக்கப்பட்டு அந்த திணைகளை எல்லாம் பருவத்திற்கு எய்தியவுடன் இந்த பெண்மணி பருவத்திற்கு வந்தவுடன் காவல் கழிப்பைகளை வேண்டிக்கிட்டார். இப்ப என்ன ஒரு ஆச்சரியம் பாருங்களேன், கேட்டதெல்லாம் கொடுத்திருந்த கலியுகத்தில் முதல்ல கந்தன் தான்.
என்ன அப்படியே
உடனே என்ன கேட்டாலும் கொடுத்துறார், நல்ல விஷயமாக இருந்தால். அப்பேற்பட்ட வேண்டுதல் கிணங்க வள்ளி கிழக்கு தோன்றிய பள்ளத்திலேயே வள்ளி கொடியில் என்னை கண்டெடுக்கப்பட்டார்கள். அதனால்தான் வள்ளி என்று செல்லமாக பெயர் வைத்து கனக வேங்கைக்கும் குலமகள் என்று என்னுடைய எண்ண என்னது என்னது
பூசணிக்காய் பெருசுதே திடீர்னு கொடியில தாங்களே.
சரி, அதுக்காக அப்ப குட்டி குழந்தை. இப்ப நான் பருவத்துக்கு வந்துவிட்டேன், பதிமூணு வயசு. ஆமா, அதனாலதான் இந்த இடத்துல பதிமூணு வயதோட காவல் செல்ல வேண்டும் என்று வேள்விமலை சாலையில் முருகனுக்காக திணைகள்லாம் விதைக்கப்பட்டு அறுவடைக்கு தயாராக இருக்கு. காலையில நாங்க அறுக்க போறோம், இப்பவே அறுத்துட கூடாது. அதாவது இந்த தன்மையோடு இந்த காவலை எப்படியெல்லாம் சிறப்பாக நடத்த வேண்டும் என்று எம்பெருமான் முருகன் நல்லாசையோடு அந்த முருகமாகி அனாதே பலவாய் ஒன்றாய் பிரம்மமாய் என்ற ஜோதி பிழம்புதோர் மேடையாக கொண்டு கருணை கூர் முகங்கள் ஆறும் கரங்கள் பனிரெண்டும் கொண்டே ஒரு திருமுகன் உதித்தவன் உலகம் என்று சொன்னார்களே. உதித்த எம்பெருமானை காண்பதற்காக வழி மீது விழி வைத்து அனுதினம் காத்துக் கொண்டே இருக்கிறேன். கந்தா வேளா கடம்பா, உம் நாங்கெல்லாம் ஒரே மாதிரி ரொம்ப நாளாச்சு.
அந்த மாமா அந்த மாமா அந்த அக்கா.
டேய், அவர் பெரிய மனுஷன், எப்படி ஒரு தன்மையோட பேசணும்.
பெரிய மனுஷன் ரொம்ப பெரிய மனுஷனா?
அவங்க உயர்வான இடத்தில் இருக்கக்கூடியவங்களெல்லாம் உயர்வாத்தாங்க சொல்லணும் எப்பொழுதுமே.
ஆமா, உயரமான டேபிள் தான் உட்காந்து.
இவங்களை வச்சு நான் சத்தியமா தேர்ந்தெடுக்க முடியாது. இந்த கந்த கடவுளை காண்பதற்காக மீண்டும் முருகப்பெருமானை வணங்கிடுவேன்.
போதும் போதும்.
எப்படி வசதி முருகனை வணங்கிடலாமா? ஏன்னா எங்க எந்திரிச்சு போறீங்க?
போய் என் பொண்டாட்டியை பார்த்துட்டு வரேன்.
டேய் உட்கார முதல்ல.
ஆமா, பத்து வருஷம்.
முருகனை வணங்குறேன், முருகனை வணங்குறேன்.
முருகனை காதல்,
நாசம் போக சொல்லி தொலைய வேண்டிய
நான் என்ன சொல்றேன்? வா ஏறுமா.
முருகனிடத்தில் காதல் வயப்பட்ட அழைக்கிறான் ஒரு ஆசையோடு.
ஆ காதலாண்டா, காதல் காதல்.
ஐயா பெரியவரே, அது எங்கடா?
உண்மையை சொல்லியிருக்கீங்க.
இது நான் கேட்கிறேன்.
எப்படியெல்லாம் ராதை எப்படி அந்த கண்ணனை காத்திருந்தாலும் நானும் அவனுக்காக அந்த முருகனுக்காக காத்திருக்க வேண்டும் என்று. மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளா நீராட போதுமே போதுமினோனே இழையே சீர்வள்ளுமாய் காணே செல்வ திருமீர்காள் கூர்வேல் கொடும் தொழிலன் நந்த கோபகுமரன் ஏராந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம் மார்கழி திங்கள் அல்லவா மதி கொஞ்சம் நாள் அல்லவா என் கண்ணன் வரும் பொழுதல்லவா.
மார்கழி திங்கள் அல்லவா, மதி கொஞ்சம் நாள் அல்லவா, இது கண்ணன் வரும் பொழுதல்லவா.
ஒரு முறை உனது திருமுகம் பார்த்த
விடை பெறும் பொழுதல்லவா. ஒரு முறை உனது திருமுகம் பார்த்தால் விடை பெறும் பொழுதல்லவா. வருவாய் தலைவா, வாழ்வே வெறும் கனவா.
மார்கழி திங்கள் அல்லவா, இது மதிமுகம் நாளல்லவா,
மதி கொஞ்சம் நாள் என் கண்ணன் வரும் பொழுதல்.
பொழுதல்லவா.
இதயம் இதயம் எரிகின்றதே, இறங்கிய கண்ணீர் அலைகின்றதே, உள்ளங்கையில் ஒழுகும் நீர் போல் என் உயிரும் கரை வருகின்ற. இருவரும் ஒரு முறை காண்போமா, இல்லை நீ மட்டும் என்னுடன் காண்பாயா? அலைகின்ற சோதியில் காதலை எரிப்பது சரியா பிழையா? பதில் நீ சொல்லையா.
மார்கழி திங்கள் அல்லவா,
மார்கழி மதி
மதிமுகம் நாளல்லவா, இது பொழுதல்லவா.
இது கண்ணன் வரும்
சூடிக்கொண்ட சுடற்கொடியே சுகத்தை நிறுத்திவிடு, நாளை மறுநாளை என்று என் நம்பிக்கை வளர்த்திவிடு, என் மேல் நீ நம்பிக்கை வளர்த்திவிடு.
நம் காதல் ஜோதி கலையும் ஜோதி தலைமகன் வாழ வா வா.
ஆ
நம் காதல் ஜோதி கலையும் ஜோதி
ஆ ஜோதி எப்படி ஜோதியை எரிக்கும், ஜோதி எப்படி இந்த ஜோதியை எரிக்கும்.
ஜோதி
ஆ
மார்கழி திங்கள் அல்லவா, மதி கொஞ்சம் நாள் அல்லவா, இது கண்ணன் வரும் பொழுதல்லவா. ஒரு முறை உணர்வில் திருமுக பார்த்தா இது இன்னும் பொழுதல்லவா. வருவான் தலைவா
வாழ்வே இருந்தல்லவா.
மார்கழி திங்கள் அல்லவா, மதி கொஞ்சம் நாள் அல்லவா, இது கண்ணன் வரும் பொழுதல்லவா, இது கண்ணன் வரும் பொழுதல்லவா. என பக்க மேளங்கள்லாம் சரியா அமர்ந்தால்தான்
அதாவது இப்ப இருக்கிறவங்கனால கொஞ்சமாவது ரசிச்சு பார்த்தாதான் கொஞ்சம் உங்களுக்கு ஒரு ஆதரவா இருக்கும்.
என்னை எப்படியெல்லாம் கைதிக்கு உற்சாகப்படுத்துறாங்க. தன்னை மறந்து கை தட்டுறதுல தாங்க வரும். ஏன்னா அந்த ஒரு சந்தோஷம், அந்த சந்தோஷத்திலிருந்து உற்சாகம் புலம்பாதான் கை தானாவே தட்ட வரும். இல்லைன்னா சும்மா வருமா? ஏன்னா பக்க வாத்தியங்களும் இந்த இசையெல்லாம் சரியாக வெளிக்கொண்டு சேர்த்து சக்தி முருகன் ஆடியோஸ். அந்த ஆடியோஸ் அருமையா அமைதாதான் நம்மளுக்கு சரியா இருக்கும். அதனால அமைத்து கொடுத்த அன்புள்ளவங்களுக்கு நன்றி, நன்றி கடந்த வணக்கம்.